ஒரு சோசியல் மீடியாவில் இதையும் சாதிக்கலாம். இது வேறங்க காளி மாடு வேறங்க. எனக்கு மனமே வெறுத்து போட்டேன் பார்க்கறதுக்கு வாய் ஊறுது. இப்பயே பயிற்சி ஆரம்பம் போல என்ன
யாரும் சாடிக்க போறான் அன்றைக்கு. சின்ராசு உள்நாட்டுலான் இப்படி.
நடக்கிற சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு இருக்க டயர் மட்டுமே எண்பத்தையாயிரம் போகும். இந்த கூவுது வேறங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரியே வயல் கரைகளும் இருக்குது. அதே வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இதுக்கு மேல் காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து கொழும்புக்கு பஸ்ஸில் வழிக்கிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் இருந்து இறங்கி அங்கே கொழும்பு கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அதிலிருந்து காலைக்கு ரயில் எடுத்துக்கொண்டு காலைக்கு வந்த காணொலி மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் காலையில் ஒரு ரூமில் தங்கியிருக்கிறோம். அங்கே இருந்து அதான் இந்த ரூம்லேருந்து நாங்கள் குறிப்பாக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அந்த காலத்து கனவை நினைவாகிறது தான் போக போகிறேன். அப்பேக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைக் வச்சிருந்தேன், தெரியும் தானே உங்களுக்கு. இப்போயே வச்சிருந்த பைக் தான் ஹொனட்டட் சொல்லி one sixty R Indian bike உண்டு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்துட்டன். விற்கல கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. முதல் விற்க வழி கிடைக்கல, கவலையாக இல்லை. விற்றா அப்புறம் தான் அந்த கவலை எனக்கு என்னென்னு சொன்ன பயங்கர இருந்தது. ஓடிக்கொண்டு போகிறேன், பைக் ஓடிக்கொண்டே கொடுக்க போகிறேன். அப்பேக்களை எனக்கு சொல்லி வரையில அவ்வளோ கவலையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிൻ്റെ பேரில் இருக்கிற இன்னும் ஒரு பைக் கொண்டு எடுக்க போகிறேன், ஹொனட் தான். அது என்ன ஹொனட்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். அதுக்காண்டி தான் காலிக்கு வந்துருக்கோம். காலிக்கு வந்ததுக்கான மெயின் ரீசன், இந்த பைக் எங்கேயும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காலையெல்லாம் எடுக்கணுன்றதுக்கான காரணம் இங்கே தான் அதுக்கான முக்கிய ஸ்டோர் ரூம்கள் எல்லாம் இருக்குது. அதுக்காண்டி தான் நான் குறிப்பிட்டு காலிக்கு வந்தேன். நான் ஹொனட்டில் ஒரு ஜப்பான் ஹொனட் தான். முந்தி கூட எனக்கு ஆசை, எனக்கு சவுண்டு பிடிக்கும். அந்த சவுண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் போனால் அப்புறம் சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி ஒரு சவுண்டு வந்து வித்தியாசமாக கேட்கும். இப்போ நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல் இதுதான். பிக்மி கூட புக் பண்ணிட்டோம். அப்படியே பிக்மியில் அதாவது ஆட்டோவில் ஏறி நாங்கள் அந்த ஷோரூமில் போய் என்ன மாதிரி அந்த பைக் இருக்குது, எப்படி எடுக்கலாமோ, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமோ எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோம். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலிக்குள்ளே போவோம் வாங்க. நாங்கள் புக் பண்ண ஆட்டோ இப்போ வந்துட்டு அதை உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பிக்மி தான் புக் பண்ணாங்க. அப்படி நாங்கள் புறப்படுவோம் வாங்க. இங்கால போய் கொண்டிருக்க நல்ல அழகான வயல்கரையெல்லாம் வருது பாருங்க. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரியே வயல் கரைகளும் இருக்குது. நெல்லும் விளையுது போலோ, நெல்லும் விளையிற மாதிரி தான் இருக்குது. அங்கால் பக்கம் நெல் விளையிற மாதிரி இருக்குது. என்ன வயல் யாழ்ப்பாணம் மாதிரி கிடக்கு இல்லை திடீர்னு பார்க்க என்ன?
இப்ப எல்லா இடத்துலயும் நகரம் இருந்தா அதுல ஒரு பின்தங்கிய இடம் கிராமம் மாதிரி இருக்கும்.
ஆ
வயல் எல்லாம்
பின்தங்கிய கிராமம் இல்லை, என்னோட கிராம பகுதி, கிராமம் பா மாடு நிற்குதுண்ணே.
அந்த கிராமிய இந்த மாடு நிக்குது, காளி மாடு, காளி மாடு.
இது வேறங்க காளி மாடு, வேறங்க காளி மாடு. இது எல்லாரும் கேட்க போயினா காளி மாடுங்களுக்கு தெரியாம எல்லாம் ஒரே மாடு தானே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைக் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு கிராமப்புறமாக தான் இருக்குது. இந்த ஆட்டில் தான் வந்து நாங்கள் பாருங்க இருக்கு இந்த இடம்.
இது உண்மையா நான் நம்பல. பைக் பாக்குறதுக்கு இப்படி ஒரு இடத்துல கொண்டு வரணும். கோல்டன் டேக்கு நான் நினைச்ச பெரிய ஷோரூம் இருக்கும் வச்சிருப்பான்னு பார்த்தா இது வந்து ஒரு என்ன சொல்றேன், இனி இல்லைன்னு ஒரு கிராம இடத்துல கூட கொண்டு வந்திருக்கிறோம். பார்ப்போம் இந்த வீடுகள் எல்லாம் பாரு.
கிராமத்துக்கெல்லாம் அவங்க எடுத்து எடுத்து அந்த அதுக்கு மாதிரி புதுசு புதுசாக எடுத்து எடுத்து வச்சு வச்சிருக்காங்க.
அதுதான் அதான்
ம் அங்கே தான் நாங்களும் வந்திருக்கோம். பார்ப்போம் என்ன மாதிரி பைக்குன்ட்டு பார்க்க தான் வந்தோம். ஆட்டோ நிப்பாட்டாம அனுப்பி வச்சு என்ன.
அனுப்பியாச்சு. என்ன பக்கத்துல கேட்டு நாங்கள் பைக் சேல் பண்ற இடம் இருக்கு.
சரி ஓகேண்ணா. ம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னவங்க லெசன் பைக்.
அது கொஞ்சம் ஃபேமஸ் டிக்டாக் இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அறுபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்குது.
பாத்தியா, அது பாரு, ஒரு வியாபாரம் செய்யறதுக்கு இப்ப இடம் தேவையில்லை, ஒரு நெட்வொர்க் இருந்தா காணுமன்றதுக்கு இதுதான் உதாரணம்.
ம் அதான் ஒரு ஒரு சோசியல் மீடியாவில் இதையும் சாதிக்கலாம்.
அதான் இப்படி ஒரு பின்தங்கின கிராமத்துல இருந்து ஒரு பைக் விற்க போட்டு
ஆனால் ஒன்றை என்னன்னு சொன்னால் பின்தங்கிய கிராமம்னு சொல்லிக்க ஆட்கள் கோவிக்க போயினாம.
சே, அப்படி கோவிக்க மாட்டேன்.
ஆ பின்தங்கிய கிராமம்னு சொல்லாமல் ஒரு கிராம பகுதி, அதாவது தூரத்தில் இருக்கிற கிராம பகுதி, அதாவது பக்கத்தில் கடைகள் அது எல்லாமே என்ன.
ஏன்டா வந்து கிராம பகுதி. இப்ப இதெல்லாம் சிங்களாக்கலாம் வேல் வீடியோ பார்த்து கோவிக்க மாட்டேன்.
ம் ஆ
ஒரு என்னன்னு சொல்ற, கோ காலி கண்டைக்கு அது ஒரு பெரிய இதாக தான் பார்ப்போம்.
ம்
டூரிஸ்ட் பிளேஸ், வெள்ளக்கார் வர இடம். அதுல இது ஒரு கிராமப்புறம்.
ம் கிராமப்புறம். சரி, நாங்கள் போவோம். என்ன இங்கே தான் நம்ம அந்த பைக் சேல் நடக்கிறதாம், இங்கே தான் அங்கே இருக்குது, போய் பார்ப்போம்.
ம்
எல்லாமே அந்த மலைகள் மாதிரி ஏறி இறங்குற மாதிரி இருக்குது. நான் எல்லாம் குறைக்குது எங்களை பார்த்து. ரெண்டு மூணு நாய் வச்சிருக்கிறேன் இங்கே. இங்கே பாருங்க, இந்த இடத்துல அந்த பைக் எல்லாம் நிற்கிது, முழுக்களுமே நிற்கிது. போய் பார்ப்போம். கணக்கு ஏகப்பட்ட பைக் எல்லாம் நிற்கிதுக்குள்ள. ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கொனட் தான் நிற்கிது. அங்கே ரெண்டு மூணு நிற்கிது. உங்களை கொண்டு காட்டுறேன், பேருந்து படிவை கதைச்சி போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பைக் இருக்கிற இடத்துக்கு வந்துடும். அங்கால ரெண்டு பைக் நிற்கிது, இல்லை ஒரு மூணு நாலு பைக் நிற்கிது. இப்படி சோப்பு பைக் ஒன்று நிற்கிது அங்காலையும். ஆனால் அது இயர் பிரச்சனையில் இருக்கு. ஒன் ஃபிஃப்டி செசி என்ன நூற்றி ஐம்பது செசி, இது நூற்றி முப்பது.
ம்
இந்த பைக் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இது என்னத்துல என்ன செய்யுதுன்னு ஒரு பேர் சொல்கிறவங்க இதுக்கு நிக்கல் நிக்கல்னு சொல்றது.
நிக்கல் நிக்கல்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வெளியில வந்த இந்த பைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. புது நம்பர். அந்த நம்பரை பார்த்தா தெரியும். இப்போ வர நம்பர்களுக்கு எந்த இடம்னு போட மாட்டாங்க, என்பிஆர்னு சொல்ல போட மாட்டாங்க. மாதிரி சைலன்சரோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் சைலன்சர் பாருங்க, ஒரிஜினல் சைலன்சர் வளத்தோட நிற்குது. கிலோமீட்டரும் பெருசாக ஓடுது. கண்ணாடி எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் கலர் இது நல்ல சைலன்சர் ரெண்டு, சவுண்டு கொஞ்சம் கூட. எங்களோட ஊரில் சில போலீஸ்கள் பிடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. சுவரா சொல்ல தெரியல, சில சந்தர்ப்பம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபதாயிரம். ஆனால் சொல்ல தெரியல, சரி கூட்டி குறைச்சிருக்கலாம். என்னது ஆ மீட்டர் தானே, சும்மா கூட்டி குறைக்கிறதானே டக்குண்டு.
ம் மீட்டர் எல்லாம் மாற்றலாம்.
இது கலர் ஓகே தான், பட் அதுதான் மெனுங்கி கொண்டிருக்கு.
ம்
இங்கால மஞ்சள், இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கலர், என்ன சொல்றது, இது பழைய நம்பர். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எண்பது சிசி என்ன.
ம்
அதுவும் பார்க்க நல்லா தான் கிடக்குது. ஆனால் கருப்பு கலர், துணி கருப்பில் இருக்கிறதால கொஞ்சம் பாருங்க.
ம் ம்
இப்போ பேட்டரி மாற்றி கொண்டிருக்காரு பாருங்க. அந்த இடத்துல பேட்டரி மாற்றி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறார். இதுதான் அந்த ஒரிஜினல் சவுண்ட் கூவுது பாருங்க. இந்த பின்னால் அந்த காற்றுக்கு பறக்குது அந்த இது.
இது ஒரிஜினல் சவுண்டில் இருக்கு.
වෙන්න පුළුවන්. ඒ කියන්නේ ඒක හරියට තීරණය කරන්න බෑ. පොලිසියෙන් කේස් දාන්නත් පුළුවන්. සද්ද වැඩිනේ.
ஓ ஓவர் சவுண்ட் ப்ராப்ளம்.
ඔව්. දැන් මාතර පැත්තේ නම් කේස්.
ආ හරි හරි.
මේක ප්‍රශ්නයක් නෙමෙයි ඔරිජිනල් සවුන්ඩ්.
இதே மாதிரி
දැන් මේක අපි එළියට දාලා පදිද්දි
எனக்கு அதை விட அதை விட இந்த சவுண்ட் தான் பிடிச்சிருக்கு.
ம் அதுதான் நல்லா இருக்கு. அதுதான் இந்த சவுண்டை பாருங்க, அந்த சத்தம். Is latest number.
Number latest number
මේකෙන් පස්සේ මේ ඒ කියන්නේ තව නම් ඒ කියන්නේ මේ අලුත් නම්බර් තමයි B J.
பாருங்க, பைக் வெளியில் எடுத்து வந்தாச்சு. எந்த பெரிய நீட்டான பைக் கண்டு பார்த்தீங்களா? பயங்கர நீட்டாக இருக்குது. இதில் இருக்க எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் இருக்குது. அந்த டயர் மட்டுமே, அந்த பின்னுக்கு இருக்க டயர் மட்டுமே எண்பத்தையாயிரம் போகுமாம். இந்த டயர் மட்டுமே ஒரிஜினல் டயர்.
ஒன்று வேணுன்னா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வேணுன்னா ஒன்று ஃப்ரீ.
ஆ ஹெல்மெட் ஃப்ரீயா? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பைக் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த அப்புறம் இதில் போகிற பாதையில் ஒரு புஃபே ரெஸ்டாரண்ட் ஒன்று பார்த்து நாங்கள். இதில் மரக்கறி சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சாப்பாடு, நல்ல அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் மரக்கறி. இது எக்ஸ்ட்ரா எடுக்கண்டா தான் இது விலை கூட.
நான்
மற்றபடி இதில் போக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ பத்து வகை கறி என்ன
அதுக்கு கறியை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வகை கறி கிடக்கு. நான் ஆனால் இடத்த பார்த்துட்டு நினச்சினா எப்படியும் ஒரு ரெண்டாயிரம் அப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தா அஞ்சூற்றம்பது ரூபாய் பரவாயில்லை.
பரவாயில்லை. ரெண்டா கணக்கு கறி இருக்குது. அதை விட இது பண்டிரச்சி பண்டிரச்சி முந்நூற்றி ஐம்பது ரூபா. மற்றது சிக்கன் இருநூறுவா. இது சிக்கன் என்ன இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் இருநூறுவா.
ம் ம்
பாருங்க எப்படி என்னென்ன பருப்பு இருக்குது, எனக்கு தெரியாத சாப்பாடெல்லாம் இருக்குது.
நல்லா இருக்கு சாப்பாடா.
இதுக்கு சோறு சொட்டு தான் இருக்குது, சோறு கொஞ்சம் தான் இருக்குது. இதை சுற்றியற பார்த்தீங்கன்னு சொன்னால் கறியெல்லாம் இருக்குது. ஓகே, நாங்கள் நம்மளை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு.
சாப்பாடு அந்த
அந்த மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் சரியாக ஒரு ஆறு பத்து ஆறு பதினஞ்சாவது. நாங்கள் போக போகிறது ஜிம்மு தேடி போக போகிறோம். என்றால் ஜிம் போகல, ஒரு இடத்துல ஜிம்மு போனால் தான் அந்த அடித்த உடம்பை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் ஜிம்மு வலிக்கிடுவோம். நல்லா தான் இருக்கு இருந்து பார்க்க இப்போ. சரியா வலிக்கிடுவோமா?
ம்
வாங்க.
சின்ராசு உள்நாட்டுலான்னு இப்படி வெளிநாட்டுக்கு வந்தால் சின்ராசை கையிலேயே பிடிக்கலாத வேற.
எனக்கு மனமே வெறுத்து போட்டு என்ன ஆனா மனமே வெறுத்து போட்டு எனக்கு என்ன ஆ
உன்ன காலம் விட இல்லை, உன்ன காலம் விட இல்லை. வேறு எவ்வளோ நாலு கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஜிம்முக்கு வந்து நாங்கள் ஜிம் பூட்டு ஞாயிற்றுக்கிழமை
ஜிம் பூட்டி கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமை நான் எங்கட ஊரில் ஒரு எங்கட நான் போகிற ஜிம் பூட்டு தான்.
வேறு இதில் வந்து எத்தனை ஜிம் கிடக்கு.
ஆ அங்கே அந்த ஜிம் ஓப்பன் இல்லை கிடக்கு. அதான் நாங்கள் வந்தது ஜிம்.
நாங்கள் வந்தது இந்த இது ஓப்பன் இந்த ஓப்பன் இதுவும் பத்து மணி தான் கிடக்கு.
ஆ அந்த அந்த ஓப்பன் பாருங்க, அந்த மேலே அந்த பத்து மணி மட்டுமே ஓப்பன் அதை கிளிக் அதே இருக்கா ஓப்பன் பண்ணுங்க.
இந்த ஜிம் இது இதா
என்ன வேண்டும்? ஓ நீங்கள் வேணுமா? அதுதான் டிரெக்ஷனை கொடுங்க. பழைய ஜிம் பண்ணாலும் போய் அடிக்கிறது தான், முறுக்குறது தானே போய்.
இது இன்னும் நாலு கிலோமீட்டர் போகும்.
என்ன நாளையில் வந்துடும். என்ன செய்வோம் நாங்கள்? என்ன plan? What is your plan?
நாங்கள் இப்போ கோட்டைக்கு போவோம்.
கோட்டைக்கு போவோமா?
டவுனுக்குள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கிட்ட ஏதாவது பார்ப்போம்.
ஆ அதில் பார்ப்போம். ஜிம் இருந்தால் சும்மா பம்பலுக்கு தானே ஜிம் அடிக்கிறது, என்ன பிராக்குக்கு தானே.
ம் பொம்பளை
பம்பங்கள்னு சொன்னால் அதாவது மழை வந்து என்ன ஜிம்முக்கு கூட்டி கொண்டு போயிட்டாங்க. லைட் எது மேலே ஜிம் க்ளோஸ்ட். ஐயோ கடைசியில் ஜிம்மை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நானும் சந்தோஷத்தில் போகலிங்க, லைட் அடிக்குதாண்டு மேலே.
இப்பதான் முடிவெடுத்துட்டாங்க. நல்ல மழை பெஞ்சது, போய் கோழி கடையில பாபிக்யூ சாப்பிட மாட்டேன்.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் ஜிம்முக்கு வந்தாங்க.
ஆ
நான் ஜிம் திறந்துருக்கேன், மேல லைட்டு மெரியுது. இவன் ரெண்டு மத்தியாவதுக்கு ஜிம் போய் சாடிக்க போறான். நல்ல ஆளா ஜிம் க்ளோஸ் தான். போ நாளைக்கு போ.
நாளைக்கு போவோமாங்க எங்கேயாவது. ஆறு மணிக்கு கிளம்பி நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், நேற்று ஜிம்முக்கு போயில, இன்றைக்கு ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே கொழும்புக்கு வழிக்கிடுவோம்னு தான் இன்றைய எங்களோட பயண நினைவுகள் இருந்து கொண்டிருக்கு. என்ன என்ன
நித்திரே குழப்பிட்டான். ஜி சாடிக்க போறான் அண்டைக்கு.
இப்பயும் போய் ஜிம் இல்லாட்டி அப்படியே திருப்பி வலிக்கிட வேண்டியதான என்ன? கேமரா குவாலிட்டி இல்லை எனக்கு பாருங்க. ஆ ஓகே. என்ன நித்திர குழப்பிட்டேனா?
ம் நீ ஜிம்முக்கு போய் நான் போய் சாப்பிடுறேன்.
யார் என்ன காலையில் ஜிம் அடிக்க விடாது போல. என்ன எல்லா ஜிம்முகளும் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு திறந்தா என்னண்டு வேலைக்கு போகிற இல்லையா மற்றாக்கள்? ஆ இப்போ நம்மளாம் வேலைக்கு போகிறார்கள் காலமாக மூன்று நாலு மணிக்கு தானே ஜிம்முக்கு வருவினோம். உங்கள் மேலே இருக்குது அஞ்சு மணி அது திறந்து இல்லை, பூட்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சவுண்டு அது இருக்குதா? ஆ உங்கள் மேலே இருக்குது சவுண்டு,
குருவின் சத்தம் கேக்குது. சரி
குறின்ற சவுண்டு. பக்கத்தில் இன்னொரு ஜிம்முட்ட பாருங்க, கொண்டு அடிக்க காலையில் ஒரு இரும்பு தூக்காம போகிறேன் நான். விளங்குதோ? காலையில் இரும்பு தூக்காம நான் போகிறேன், முடிவெடுத்தாச்சு. இங்கே ஒரு ஓடைகளை டவுனுக்கெல்லாம் ஒரு ஜிம் ஒன்று வந்திருக்கும். இது குட்டி ஜிம் தான் நினைக்கிறேன். இது மட்டும் தான் திறந்துருக்கு. அதையும் போய் கேட்டு பார்த்து தான் தெரியும். இல்லாட்டி இதுக்கப்புறம் ஜிம்மு போகிற ஐடியா இல்லை, அப்படியே கொழும்பு போகிறதான் ஐடியாங்களா. ஜிம்முண்டு வந்தால் பாக்ஸிங் பழகிற இடம் கிடக்குது. ஜிம் இல்லை வேற எங்க இது பாக்ஸிங் பழகிற இடம் இல்லை. எங்களோட தலைவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளான் ஒன்று ஓட்டுவார். என்ன பிளான்டா, தீயே மனுஷன் குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று போட்டவர். ஆனால் போயக்குள்ள தேடாமையே கண்ணில் ஒரு ஜிம் ஒன்று அம்பிட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த ஜிம் திறந்திருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா
திறந்துருக்கு திறந்துருக்கு. மேல பைக் கொண்டு நிக்குது.
அப்படித்தான் இருக்குது. அங்கே போய் சொல்லணும் தம்பி துவா இல்லாம வரையிலான்னு சொல்லணும், அப்படி இருக்கும்.
சோக்கா இருக்கு.
சோக்கா இருக்கும். என்ன சோக்கா? சரி வாங்க. ஏன்டா இந்தியாவில் இருக்கிற கடைகள் எல்லாம் திறக்க லேட் ஆகும்ண்ணா. அதாவது பயப்படாம பைக்கை இப்படி விட்டுட்டு போகலாம் நடுவில் குறுக்க. ஜிம்முக்கு மேலே வந்த நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா தான் உள்ளுக்கு போகலாம். என்னென்ன
ம்
அப்படியா? சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிம்மு வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா என்ன பரவாயில்லை. இவர் மாட்டன் மாட்டன் சொன்னவர். ஆனால் இவரையும் வச்சு சம்பவம் செய்ய போகிறோம் நாங்கள்.
அஞ்சு அஞ்சூறுரூவா தான் சிக்கல் ஆயிட்டு.
ஆ
கொஞ்சம் கூட சொல்லியிருந்தா ஆயிரத்தி அஞ்சூறுவா ரெண்டாயிரம் சொல்லியிருந்தா எஸ் ஆயிருப்பேன்.
ம்
அஞ்சூறுரூவாண்டு விட்டாங்க.
ம் பார்க்குறது பொடி பில்டர் மாதிரி இருக்குதோ?
இல்லை
இல்லை, என்னென்ன ஒன்றையும் காணையில் உண்மையாக தான் நீங்கள் சொன்ன மாதிரி.
அது சரி.
சரி, நாங்கள் பார்ப்போம்.
உன்னை பார்க்க தான் முடி பிள்ளை மாதிரி போடா.
ஆ சரி வாங்க. நாங்கள் இப்போ ஜிம் செய்ய போகிறோம். ஜிம் செய்யக்குள்ள சின்ன சின்ன காணொலிகள் எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறோம், இல்லாட்டி அப்படி விடுவோம். என்ன எல்லாமே தூக்குற மிஷினாக தான் கிடக்கு. ஒன்றுமே அந்த என்னென்னு சொல்கிறது ஹை குவாலிட்டியே இல்லை. ஹை குவாலிட்டின்னா அந்த மிஷினரியே இல்லை.
ம் ம்
பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட அலசின் அண்ணா.
நான் இந்த மாதிரி சின்ன வெயிட் சின்ன வெயிட் எல்லாம் போடுறேன்.
ஆ நான் பதினாறு தரம் தூக்கினான்,
கனகாலத்துக்கு பிறகு வெயிட் போட
பதினாறு தரம் தூக்கினான் அண்ணா. நீங்கள் எத்தனை தரம் தூக்குறீங்கள்ட்டு பார்ப்போம். கவனம், பின்னால் மண்டை அடிச்சு போடும். சரியா?
நான் ரெண்டு
ஆ நான் சொன்னேன் மண்டை அடிச்சு போட மாட்டேன். சொன்ன மாதிரி ஆளுக்கு மண்டை அடிச்சிட்டுது. எத்தனை வெயிட் போடுறான் பாப்போம். ஆள் பாடி பில்டர்
அடுத்த போட மாட்டேன்.
பாப்போம். இங்கே இங்கே வெளுத்தணும், இங்கே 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 செஸ்ஸு கீழே இப்படி வெளுத்துறீங்களா?
அது தேவையில்லை.
மூன்று நாலு அஞ்சு ஆறு. யாரு பாடி பில்டர் இப்போ பார்த்துறீங்களா?
நான் அடிக்க மாட்டேன்.
நீங்கள் ஆறு அடிச்சீங்க, நான் பதினாறு பதினேழு அடிச்சிடறேன்.
நான் அடிக்கிறேன்டா.
ஆ தொடர்ந்து அதுவும் உண்மைதான்.
அடிச்சா தொடர்ந்து அடிச்சா தானே வரும்.
தொடர்ந்து அடிச்சா தான் ஜிம் அடிக்கலாம், இல்லாட்டி கஷ்டம்.
ஏய், நான் இனி தொட மாட்டேன்.
ஆ
யாழ்ப்பாணம் போகணும். இவன் இடையில நிக்க வைக்க போறான்.
நிற்கல. அது நல்ல பெரிய ஜிம் தான். ஆனால் கொஞ்சம் சாமான் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லா இருக்கும். இருக்கிறதுலே இந்த தமிழ்லேயே ஹைவே டிரைவ் பண்ணி பார்க்க போகிறேன். எத்தனை கிலோ நெருப்பு கிலோ போடலாம் முதல்ல செட் பண்ணுவோம். அதுக்கு ஏற்ற மாதிரி.
விடணும்.
இல்லை இது தூக்கு ஏதாவது இந்த தூக்குறது இதான் தூக்குறது டிரைவ் பண்ணுங்க.
ஆ ட்ரை பண்ணதான். எடுத்து வச்சாச்சு பிறகு என்ன?
ஆ
எடுத்து வச்சாச்சு பிறகு ட்ரை பண்ணாட்டி.
இல்லை அடிக்கலாம் வேண்டாம். என்ன முன்ன பின்ன டிரைவர் நான் எவ்வளோ எடுத்து டிரைவ் பண்ண போறேன்.
ம்
அது ஒன்று அடிச்சு நான் ரெண்டு ஆ டிரைவர் பாதிங்கன்னா பிரச்சனை வேண்டாம்.
ஆ ரெண்டு அடி.
டயர்ல இருக்க கிலோ கிலோ தான் போடாது. ரெண்டு வெயிட்டுக்கு மாதிரி போடுவோம் சரியா?
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நச்ச மாதிரி ஓரளவுக்கு இம் அடிச்சாச்சு. என்றாலும் ஊரில் அடிக்கிற மாதிரி இல்லாட்டி பிரச்சனை இல்லை, நல்லா இருந்துச்சு. இங்கால பக்கத்துலேயே ஒரு பனிஸ் கடை இருக்கிறதால அங்கே அலசிட்டு சாப்பிட்றதுக்கு முந்தி போயிட்டார். இங்கே வேறங்க என்ன பனி சாப்பிட போகிறீங்களா? ஆ களைச்சி போட்டிங்களோ?
களைச்சி போட்டோம். கொப்பி குடிக்கிறியா?
எனக்கு சுகர் இல்லா காஃபி.
சுகர் இல்லாம மிஷின் தான் இருக்கு, மிஷின் தான் இருக்கு.
ஆ சுகர்லாம் கேட்டால் தர குடிப்பேன். பாருங்க என்ன உடம்பை காட்டிவிடுங்க இருக்கா வேறு லெவல் என்ன. நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேக்கரி சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க. மற்றது அந்த தேன்குழல் கூட பேக் பண்ணி விற்கிறாங்க. அறுபது ரூபாய் இந்த ரெண்டு தேன்குழல் ரெண்டு ஒன்று இருக்கு போல். எப்படி இருக்கு நைக் பன் சட்டப்படி இருக்கு போல, அந்த மாதிரி இருக்கு.
இல்லை ஒரு முளை பச்சை மிளகாய் அந்த கடையோட பிச்சு
சும்மா அந்த மாதிரி இருக்குது. என்ன
விடிய காலமே ஜிம் போயிட்டு வந்து விடிய காலமே ஜிம் போயிட்டு வந்து ஒரு
ஆ இல்லை நான் ஜிம் வந்தேனா, நீங்கள் ஜிம்மில் இருக்க ரெண்டு தூக்கி பார்த்தீங்க, அதோட சரியும் கூட கதை.
கலையிட்டேன்.
ஆ கலைக்குதோ?
கொழும்பு போகணும் இல்லை, அதுக்கான தெம்பா
ஆ கொழம்புக்கு என்ன மோடு சீக்கிரம் முறுக்கி விட்டா தான் இந்த வள குழம்பு வரும். அன்னோய் வீடியோ முடிச்சு நான் ஃபிஷ் ரொட்டி திருப்பி போகுது.
சாப்பிடும் விடிய சாப்பாடு தான்.
இல்லை இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பயிற்சி மேற்கொள்ளும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை குறைக்கிற ஆரம்பிக்கணும். எப்போ ஆரம்பிக்க போகிறீங்க? என்னட்ட ஜாயிண்ட் ஆகிறதுக்கு முதல்?
ஓ இந்த சிங்கள ஏரியாவில் இந்த ஃபிஷ் ரொட்டி தெரியும் பாரு, நல்ல அவ்வளோ சமம் தான்.
ஆ நான் ஆ சாமன் என்ன அண்ணா என்னட்ட ஜாயிண்ட் ஆகிறதுக்கு முதல் கொஞ்சம் பயிற்சி எடுத்துகிட்டு வரணும்.
ம்
இப்போ பயிற்சி எடுக்க துவங்க போகிறீங்க?
ம் பயிற்சி யாரும் தான்
இப்போ இப்போயே பயிற்சி ஆரம்பம் போல என்ன யாழ் வேறு லெவலில் பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறார்.
இதுதான் விடிய சாப்பாடு. இவன் ஒரு நிப்பாட்ட மாட்டான், இவன் சாப்பிட மாட்டான். அதனால இப்படியோ சாப்பிட்டு போவோம்.
ஏ நேற்று என்ன ஏதோ என்ன சிக்கன், பச்சை கலர் சிக்கன்,
அது அது எத்தனை மணி? ஆ
அது என்ன எண்ணெய்னு சொன்னாங்க. எண்ணெயும் இல்லை, தண்ணியும் இல்லை, உப்பும் இல்லை.
நேற்று இரவு டிக்கா டிக்காவோ இது ஒன்று எடுத்துனாங்க. அந்த கிரீன் கலர் சிக்கன்னு சொல்லுவோமே, அது ஒன்னையும் இல்லை ஒன்றும் இல்லை, அவிச்சு போட்ட மாதிரி டேஸ்டும் இல்லை.
ஓ இதை விட நான் டயட்டுக்குன்னு செய்கிற சிக்கனே நல்ல டேஸ்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு காலியில் ஒரு ஜூஸ் கடைக்கு வந்த நாங்கள். இதில் கிரில்ல ஜூஸ் ஒன்று இருக்குது, மேங்கோ ஜூஸ், மற்றது இங்கால இதெல்லாம் போட்டு மிக்ஸாக தருவினோம். அந்த பழங்கள் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தருவினோம். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடுவோம். இங்கால ஜூஸ் சொல்லியாச்சு. கிரல ஜூஸுக்கு சொன்னேன். கிரலை கிரலைண்டா என்னன்னு தெரியாது. தமிழ் நேம் தன்னுவா கிரல தமிழ் நேம்.
River, river, river side, river side,
ஆ levers
Yeah, riverside we drink.
river side. Yeah.
ஆ அதாவது லிவர் சைடில் இருக்கு மேம்.
ஆ பழங்கள் எல்லாம் போட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி சும்மா பார்க்குறதுக்கே வாய் ஊறுது. சட்டப்படி இருக்கும் போல சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இதுக்கு பிறகு ஏதோ ஒன்று போடுறான், புளிக்கும் போல இது. அங்கால ஜூஸ் கலந்து கொண்டு இருக்காரு பாருங்க எங்கால இந்த பக்கம். இப்படி இருக்கு சாமான்.
இதுல லைட்டா கையில பட்டுட்டு தொட்டு டேஸ்ட் பண்ணி நான் சும்மா அந்த மாதிரி இருக்கா என்னன்னு சொல்றது.
ஓ
இதுல வந்து அந்த உப்பு தூள் இல்ல, இது வந்து அந்த அந்த கித்தூள் பானி விட்டுருக்கணும்.
ஆ கித்துள் பானி
கித்தூள் பானி விட்டுருக்கணும் பாருங்க.
எல்லாம் வாழ்க்கையில மறக்கல ஆனதுகள் எல்லாம். என்ன என்னண்ணா இங்கே பாருங்க, பாக்கே வாய் ஊறும் பாருங்க உங்களுக்கு.
இதுதான் அந்த கிரலாண்டு கிரலாண்டு பேஸ்ட் வச்சுக்கணும். இந்த நல்ல டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
ஆ கிரல் சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட். டேஸ்டா?
ம் எப்படி சின்ன சின்ன ஒரு அரளிக்காய் மாதிரி தான் இருக்கும் கிரலை.
ம் சாதமான இனிப்போட ம்
அந்த ரிவர் சைடுக்கு போய் ஒரு நாள் சாப்பிட்னா நல்ல ஜூஸும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
இப்போ அந்த ஜூஸ் தான் சொல்லியிருக்கு.
ம்
இது எப்படி இருக்கு? வித்தியாசமா இருக்கு, புளிப்பா. நம்பர்லங்க எல்லாம் போடு. ஆ
அன்னாசி பழம் கொய்யா பழம் எல்லாம் போட்டு
ம்
அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி யாழ்ப்பாணத்தில் வந்து தட்டப்படுது என்ன
ம் சட்டப்படி இருக்கு வேணாம்.
இதுக்காண்டு புரியா ஒரு புரிம்ப ஒரு கடையை வைக்கலாம் போல. என்ன கொண்ட
மாங்காய் அன்னாசி மற்றது வந்து இது எக்கச்சக்கம் போட்டுங்க. Thank you.
அந்த கேரளா ஜூஸ் வந்துட்டு வாங்க இருந்து குடிப்போம். அதாவது கொழும்பில் கிரிபத் கொடியில் நினைக்கிறோம். எதற்காண்டி இப்போ வந்திருக்கோம்னு சொன்னால் சின்ன சின்ன மோடிஃபிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு அந்த வாங்கின மோட்டார் சைக்கிளுக்கு. அதுக்காண்டி கொஞ்சம் சாமான் வாங்குறதுக்கான. என்ன கடை name? Shop name?
U S Trading Lanka.
Ah U S trading Lanka.
U S Trading Lanka.
Okay, நீங்கள் மேப்பில் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த லொக்கேஷனுக்கு கொண்டு வந்து விடும். அதாவது கொனட்டுக்கு தேவையான எல்லா சாமானும் இருக்குது. கொனட் ஒன்லி கொனட்
Uh, C B R, C B four, uh, Hornet Jet,
ah ah கொண்டாஸ் பைக்கின்ற சின்ன சின்ன மோடிஃபிகேஷன் இருக்குது தானே, பார்ட்ஸ் எல்லாம் வாங்கினதை பார்த்துருப்பீங்க.
yeah, Honda.
கொழும்பிலே ஒரு இடத்த என்ன இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் சொல் சரியாக சொல்ல தெரியல, பேர் மஜிக்கல் டச்சுன்னு சொல்லி இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். இதில் சின்ன சின்ன மோடிஃபிகேஷன் செய்ய இருக்குது. இப்போ வந்து ஊருக்கு கொண்டு போய் சர்வீஸ் போடணும்னு சொன்னால் மழைக்கெல்லாம் நனைஞ்சதால கொஞ்சம் இதாக இருக்குது ஃபுல்லாக. அதாவது கடைசியில் எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன்.